Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது வாளை மீன் அவிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாளை மீன், இந்த மீன் பெல்ட் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு வாளை மீன் எடுத்திருக்கிறேன். வாழை மீனுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சுண்ணாம்பு மாதிரி இருக்கிறத தேய்ச்சி எடுத்துடணும். மஞ்சள் பொடி, வெந்தயம், மல்லிப்பொடி, வத்தல் பொடி, பச்சை மிளகு, புளி, தேங்காய் எதுவும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். இந்த சுண்ணாம்பு மாதிரி இருக்கிறத நீங்க வெட்டிட்டு கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணீங்கன்னா போதும். அதுல உள்ள சுண்ணாம்பெல்லாம் நல்லா இலகி வந்துடும் ஈஸியா. இப்படி நல்லா நீட்டா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். வத்தல் பொடி 1.5 டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி 1/4 டீஸ்பூன். இவ்வளோ வச்சுதான் இன்னைக்கு இந்த மீன் குழம்பு மீன் வத்த வச்சது பண்ண போறோம். இத நாகர்கோயில்ல சட்டி பத்தா விற்கிறதுன்னு சொல்லுவாங்க. சட்டி வச்சுட்டு சட்டியில ஃபர்ஸ்ட் மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, வத்தல் பொடி 1.5 டேபிள் ஸ்பூன், Coriander Powder மல்லிப்பொடி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதோட பச்சை ஸ்மெல், அந்த பொடியோட பச்சை ஸ்மெல் போகிறது வர வதக்கி கொடுக்கணும், வரட்டி கொடுக்கணும். ஃப்ளேமை ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், போயும் தொண்டை போயும், அது கருகிரும், மசாலாலாம் போஞ்சி ஸ்மெல் அடிக்கும். நல்லா வதக்கிட்டு வறுத்து கொடுத்துட்டு அதோட பச்சை ஸ்மெல் போனதும் புளி ஊற வச்சிருக்கிறோம்ல, அந்த தண்ணியிலேருந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபர்ஸ்ட் கொதிக்க விடணும். இல்லைன்னா உங்களுக்கு தும்மல் எடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துட்டு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியையும் கரைச்சி புளி தண்ணியும் சேர்த்து தண்ணியும் சேர்த்துக்கலாம். எந்த அளவு வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. உப்பு கம்மி பண்ணணும்னா உங்களுக்கு எந்த அளவு உப்பு வேணுமோ அந்த அளவு கம்மி பண்ணவோ கூட்டவோ செஞ்சுக்கோங்க இந்த டைம்ல. தண்ணியும் அதே மாதிரி. இது நம்ம வத்த வச்சுதான் எடுக்க போறோம், அதனால கொஞ்சமா தண்ணி, மீனெல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணியும் வச்சு நல்லா கொதிக்க விடணும். அந்த மசாலாலாம் நல்லா கொதிச்சதும் மீனெல்லாம் தூக்கி போட்டுற வேண்டியதா. ரொம்ப டேஸ்டியா இருக்கும் இந்த மீன், வாளை மீன். மீனும் போட்டு நம்ம பச்சை மிளகு கீறி வச்சிருக்கிறோம், அந்த பச்சை மிளகும் சேர்த்து உப்பு வேணும்னா உப்பும் கரெக்டாக அளவு பார்த்து உப்பும் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா வத்தின பிறகு உப்பு போட்டோம்னா நல்லா இருக்காது. அதனால முதல்லையே உப்பு போட்டுருங்க. எந்த அளவு வேணும்னு பார்த்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு கூட்டவோ குறைக்கவோ போட்டு மூடி வச்சிருங்க. மீனெல்லாம் அப்போதான் கொஞ்சம் வேகிறதுக்காக தான் மூடி வைக்கிறது. வச்சுட்டு மீன்லாம் உடஞ்சிராம இலக்கி கொடுக்கணும். மெல்ல இலக்கி கொடுத்துட்டு மூடி திறந்து வச்சு இனி ஒரு 5-10 நிமிஷம் வேக விட்டுடலாம். அது வத்தணும். அந்த குழம்பு வத்தி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்படி ஆட்டி கொடுத்தா போதும். ஏன்னா மீன், இந்த Vaala Meen வந்து நம்ம தேங்காய் எதுவும் சேர்க்காதனால அடியில ஒட்டி பிடிக்கும். அதனால இந்த மாதிரி அப்பப்ப ஆட்டி கொடுத்துக்கோங்க. அது வத்தியாச்சு. இந்த நம்ம ஒரு பேன்ல தாளிச்சிடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் சேர்த்து தாளிச்சு சேர்த்துற வேண்டியதான். வெந்தயம் கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் கடுகும் சேர்த்து ஃப்ரை ஆனதும் கருவேப்பிலையும் சேர்த்து இனி தாளிச்சு மீனில் சேர்த்துற வேண்டியதான். மீனில் சேர்த்தாச்சு. இந்த அளவு வத்துனா போதும். Vaala Meen Avichathu ரெடி. இது நீங்கள் இன்னைக்கு நைட்டு பண்ணிட்டு நாளைக்கு எடுக்கிறப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம், கெட்டெல்லாம் போகாது. சுவையான Vaala Meen Avichathu ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.